வணக்கம். ஆயிஷாவின் செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்எலிஜிபிள் டீச்சர்ஸ்க்கான இம்பார்ட்டன்ட் செய்தி. இது என்ன அப்படின்னா, இன்எலிஜிபிள் லிஸ்ட் அப்படின்னு எடுக்கும் பொழுது நம்ம நோட்டிஃபிகேஷன்லேயே சில குவாலிஃபிகேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த குவாலிஃபிகேஷனெல்லாம் பார்த்து தான் நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். அவங்க நம்ம எக்ஸாம் அலோவ் பண்ணியிருப்பாங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலுக்கு பிறகு சில முக்கியமான அரசாணைகள், சில முக்கியமான காரணங்கள், மேனுவல் எரர், அப்புறம் ஓவர்லாப்பிங், டெட் எக்ஸாமு, ஃபைனல் படிக்கும்போது டெட்டு, அப்பா பேரோட இனிஷியலு, இந்த மாதிரி காரணங்கள். சொல்லப்போனால் சில இன்எலிஜிபிளெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், நேற்று ஒரு பதிவு வந்துடுது. 10th ஸ்டாண்டர்டில் தாமஸ் அப்படின்னு ஒரு பேர், ஒரு ஆசிரியர் இருக்கார். THOMAS, இது வந்து தாமஸ். இந்த 10th standard சர்டிஃபிகேட்டை வச்சு அவர் அரசு பணியில் சேர்ந்துட்டார். என்னென்னா ஆய்வக உதவியாளராக இருக்கார். கவர்மெண்ட் ஸ்கூலில் லேப் அசிஸ்டண்ட்டாக இருக்கார். அதுக்கப்புறம் அவர் 12th முடிச்சிருக்காரு, அப்புறம் டிகிரி முடிச்சு எல்லாம் முடிச்சிருக்காரு. அப்புறம் அவங்களுக்கு சர்டிஃபிகேட் எல்லாம் ஜெனுனஸாக போயிட்டு வந்திருக்கு, கம்யூனிட்டி கார்டு முதற்கொண்டு. இப்போது ஏதோ ஒரு சான்றிதழில் தாமஸ் அப்படின்னு சொல்லிட்டு THAMSன்னு மாறிட்டு இருக்கு. இதை பற்றி விரிவான தகவல் ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலியில் நான் கொடுக்குறேன். இப்போதைக்கு ஒரு எக்ஸாம்பிள், தாமஸ் THO இல்லாமல் THAMன்னு ஆயிடுச்சு. அதனால் அவரை வித்தடில் போட்டுடுறாங்க. வித்தடில் போட்டுட்டு நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை மாற்றி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி அனுப்புகிறாங்க. அதுவாது பரவாயில்ல, இங்கே ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது இன்எலிஜிபிள் சொல்லும் போது இதற்கான தெளிவான கைட்லைன்ஸ் வந்து நீங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் கேட்டுட்டு ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் உயர்கல்வித்துறையில் போயிட்டு நீங்கள் கிளைம் பண்ணி வாங்கிக்கணும். அப்புறம் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணும்போது நீங்கள் பிஎஸ்டிஎம்மே கிடையாது, ஆனால் பிஎஸ்டிஎம் மாதிரி என்ட்ரு பண்ணியிருப்பீங்க. அதனால் கூட உங்களை இன்எலிஜிபிள் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் not a special BEd for candidate, இது வந்து நிறைய பேர் ஸ்பெஷல் பிஎடே முடிக்காமல் நான் ஸ்பெஷல் பிஎட் அப்படின்றத போட்டுட்டீங்க. இதில் வருந்தக்கூடிய செய்தின்னா நிறைய பேர் ஹையஸ்ட் மார்க் எடுத்துட்டும் நீங்கள் அப்ளிகேஷன் அந்த அப்லோட் பண்ணும்போது ஸ்பெஷல் எஜுகேஷன் போட்டதுனால உங்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இன்எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த இன்எலிஜிபிள்ன்ற வார்த்தைக்கு பதிலாக not selected or not qualified, due to this reason we are not selecting for appointing அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லலாம். ரீசன் அப்படின்னு போட்டும்போது இன்எலிஜிபிள் அப்படின்னா தகுதி இல்லைன்ற மாதிரி வருது. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியம் கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, அன்பு கூர்ந்து தயவு கூர்ந்து இந்த வார்த்தையை விட்ரா பண்ணிவிட்டு, எத்தனையோ ப்ரொவிஷன் லிஸ்ட்டை வித்ட்ரா பண்ணுறீங்க, அந்த மாதிரி இந்த வார்த்தையும் வித்ட்ரா பண்ணிட்டு கொஞ்சம் மாற்றிக்கிட்டால் தேர்வுகள் நல்லா இருப்பாங்க. ஏன்னா தேர்வுகளோட கருத்து அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ இந்த இன்எலிஜிபிள் லிஸ்ட்டில் இருக்கிற ஆசிரியர்களெல்லாம் நீங்கள் ஆசிரியர் தேர்வாரியத்தை அணுகுங்க, கேளுங்க. அவங்க என்ன சொல்கிற டைரக்ஷன் பாருங்கள். இல்லை ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அதுக்கான ஈக்குவல் சர்டிஃபிகேட் ஏது இருக்குன்னு பாருங்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் தகுந்த சட்ட வல்லுநர்களின் உதவியை நாடுங்கள். சட்ட வல்லுநரோட உதவியை நாடினீங்கன்னா எந்த இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கணுமோ அந்த இடத்துல உங்களுக்கான பணியிடம் ரிசர்வ் பண்ணிவிட்டு அதற்கான ப்ரூஃப் எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கான பணியிடங்கள் கண்டிப்பாக கிடைச்சிடும். இன்எலிஜிபிள் இருக்கிற டீச்சர்ஸ் அத்தனை பேருமே 100% இன்எலிஜிபிள் ஆகிட முடியாது. உங்ககிட்ட இருக்கிற சான்றுகள் சரியாக இருக்குது, எவிடன்ஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்னா கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று சட்ட வல்லுநர் உதவியை அணுகுங்க. அதன் அடிப்படையில் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தடுத்த செய்திகளில் வித்தல்டு லிஸ்ட்டுக்கு ஒரு குரூப் நான் லிங்க் கொடுக்குறேன், இன்எலிஜிபிள் டீச்சர்ஸுக்கு ஒரு குரூப் லிங்க் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் செலக்டட் கேண்டிடேட்ஸ்க்கான ஒரு குரூப் லிங்க் எல்லாம் நான் ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலியில் கொடுக்குறேன், ஆயிஷா டீச்சர்ஸ் குரூப்பில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு நோக்கம். இன்எலிஜிபிள் டீச்சர்ஸ் எப்படி நாம் எலிஜிபிள் ஆகி வேலை வாங்குறது, அது ரொம்ப முக்கியம். பக்கத்தில் போயிட்டீங்க, வெளியே வரீங்க, இது வந்து மன உளைச்சலில் உடம்புல இருந்து ஹார்ட்டையே வெளியே எடுத்து போடுற மாதிரி இருக்கும். ஒரு ஹார்ட்டு, லங்ஸு, கிட்னின்னு முக்கியமான உள்ளுறுப்புகள்லாம் தூக்கி வெளியே போட்டுட்டு வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்குது. எலிஜிபிள் டீச்சர்ஸுக்கு தனியாக ஒரு குரூப் லிங்க் நான் ஆயிஷா டீச்சர்ஸ் மேலே விரைவாக உருவாக்கி தரேன். அதில் இணைஞ்சிட்டு உங்களுக்கான எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்து அதை சரிப்படுத்திட்டு வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்திக்கங்க. எவ்வளோ வேலைவாய்ப்புகள் இருக்குது, எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது, அதில் நீங்களும் போய் அமர்றது என்னோடய வாழ்த்துக்கள். அதே மாதிரி வித்தல்டு டீச்சர்ஸுக்கும் சப்ஜெக்ட் வைஸாக குரூப் தரேன், அதில் கேண்டிடேட்ஸ் மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். அண்டு செலெக்ஷன் டீச்சர்ஸுக்கும் நான் குரூப் லிங்க் தரேன். செலெக்ஷன் டீச்சர்ஸ்க்கு என்ன குரூப் லிங்க் அப்படின்னா, நீங்கள் செலெக்ஷன் டீச்சர்ஸ் உள்ளே போயின்னா உங்கள் கவுன்சிலிங்க்கு அது உதவிகரமாக இருக்கும்.